ஒரே ஒரு இறைச்சி துண்டுக்காக நாள் முழுவதும் முழுக்க முழுக்க கோரமாக சண்டை போட்டுக் கொண்டன சிங்கமும் கரடியும். இரண்டுமே குற்றுயிரும் குலையுருமாய் சின்னாபின்னமாகி அடித்து ஒன்றையொன்று கடித்து விழுந்து கிடப்பதை பார்த்தது நரி. ஒய்யாரமாக அருகே போனது. இருவரையுமே அது ஏளனமாக ஏறெடுத்து பார்த்தது. பவ்யமாக அந்த இறைச்சி துண்டை கவ்வியபடி சவடாக இழுத்து கொண்டு தெனாவெட்டாகவே நடந்து போனதாம் அந்த நரி. இப்படி சொல்லிக்கொண்டே திருந்தாத ஜென்மங்கள், உம் திருந்தாத ஜென்மங்கள். திரும்ப சொல்லட்டா? ஒரே ஒரு இறைச்சி துண்டுக்காக நாள் முழுவதும் முழுக்க முழுக்க கோரமாக சண்டை போட்டுக் கொண்டன அந்த சிங்கமும் கரடியும். இரண்டுமே ஒன்றை ஒன்று கடித்து குதறி குற்றுயிரும் குலையுயிருமாக சின்னாபின்னமாக சிதறி விழுந்து கிடப்பதை பார்த்தது நரி. ஒய்யாரமாக அருகே போனது. இருவரையும் ஏளனமாக ஏறெடுத்து பார்த்தது. பவ்யமாக அந்த இறைச்சி துண்டை கவ்வியபடி சவடலாக எடுத்துக்கொண்டு இழுத்து கொண்டு தெனாவெட்டாகவே நடந்து போனதாம் அந்த நரி. இப்படி சொல்லிக்கொண்டே திருந்தாத ஜென்மங்கள். வலியவரது சண்டைகள் வலுவற்றவர்களுக்கு வாய்ப்புகள். ஒரு முட்டாள் தன் நண்பர்களை பயன்படுத்துவதை விட ஒரு அறிவாளி தன் எதிரிகளை நன்றாக பயன்படுத்திக் கொள்கிறான். எதிரிகள் தாக்கி தாக்கி வலுவிழக்கிறார்கள், நீங்கள் தாங்கி தாங்கி வலுவை பெற்றுக் கொள்ளுங்கள் என்கின்றார் அறிஞர் அண்ணா. நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே, எவன் சொன்னாலும் கேட்காத. நீயா நானா என்றால் ரெண்டு பேருக்குமே ஆப்புதான், நீயும் நானும் என்றால் ரெண்டு பேருக்குமே வாய்ப்புதான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா பேசிட்டு இருக்கோம்.